ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பட்டை, லவங்கப்பட்டை, பாதாம் பருப்பு, அப்புறம் கசகசா, இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. பாலோட அந்த மூணு பொருளை கலந்து தொடர்ந்து ஏழு நாளைக்கு குடித்து பாருங்கள். உங்கள் உடம்புல பலவிதமான அற்புதமான மாற்றங்கள் ஏற்படுங்க. அதாவது நூறு வயதானாலும் உங்களுக்கு மூட்டு வலி, எலும்பு தேய்மானம், இரத்த குறைபாடு, நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு, ஞாபக சக்தி குறைபாடு, நீரிழிவு நோய், புற்றுநோய் மற்றும் இதய நோய்களும் வராமல் உங்களோட உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த மூணு பொருள் மட்டுமே வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ இருக்கக்கூடிய உணவு பழக்க முறைகளில் வீட்டில் ஒருத்தருக்கு அதுவும் இந்த மாதிரி நோய் இருக்க தான் செய்யுது. அதுக்கு நீங்கள் ஒரு டம்ளர் பாலில் இந்த மூணு பொருளை கலந்து குடித்தாலே போதும், உடலில் உள்ள வலிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாயிருங்க. இப்போ இதை குடிக்கிறதுனால என்ன நன்மை அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து லவங்கப்பட்டை எடுத்துக்கோங்க. இது மசாலா மூலிகை பொருளுங்க. இதில் உள்ள பார்த்திங்கன்னா ஆரோமேட்டிக்க பொருட்கள் நம்ம சம நம்ம சமைக்கிற உணவுகளில் சுவையையும் மனதையும் மணத்தையும் வந்து கொடுக்கும். நல்ல ஸ்மெல் வரும் இல்லையா, அது கொடுக்கும். இந்த லவங்கப்பட்டையை அசைவ உணவுகள் சமைக்கும்போது தவறாமல் சேர்த்துக்கிடுவோம். இதில் நிறைய ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ குணங்களும் இருக்குது. மற்ற மசாலா பொருளை காட்டிலும் இதில் ஸ்ட்ராங் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குது. இதில் potassium, magnesium, calcium, magnesium, zinc மற்றும் இரும்பு சத்துக்களும் நிறையவே இந்த லவங்கப்பட்டையில் இருக்குதுங்க. லவங்கப்பட்டை பொருள் லவங்கப்பட்டை பார்த்திங்கன்னா நறுமணத்திற்காக மட்டும் இல்லை, அதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிறதுனால தான் வந்து நம்ம சமையலில் சேர்த்துக்கிறோம். இதை ஒரு டம்ளர் பாலில் நல்லா இந்த லவங்கப்பட்டையை ஒரு ரெண்டு செ ரெண்டு இதே எடுத்துக்கணும். சிறுசாக இருக்கிறதுனால ரெண்டு எடுத்துக்கிறேன், கொஞ்சம் பெருசுனா ஒன்று எடுத்துக்கிட்டால் கூட போதும். சின்ன சின்னதாக ஒடிச்சு போட்டுக்கோங்க. பாலில் வந்து ஒடிச்சு போட்டு நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் அப்புறம் வடிகட்டி இதை குடிக்கலாங்க. இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கணும். இதை தொடர்ந்து ஏழு நாளைக்கு குடிக்கணுங்க. இந்த மாதிரி குடிக்கும்போது உங்கள் உடம்புல ஒவ்வொரு எலும்புகளும் மூட்டுகளும் நல்ல உறுதி வாய்ந்ததாக மாறும். இப்போ இருக்கக்கூடிய உணவு முறைகளில் எலும்புகளும் மூட்டுகளுக்கும் தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கவே மாட்டேங்குது. அதனால தான் எலும்பு தேய்மானம் ஆகி மூட்டு வலி வருது. இந்த ரெமடியை நீங்கள் தொடர்ந்து ஒரு வாரம் எடுத்துக்கிட்டாலே போதுங்க, மிக சிறப்பான பலன் கிடைக்கும். இந்த லவங்கப்பட்டையில் நம்ம உடம்புக்கு தேவையான அவசியமான சத்தான இரும்புச்சத்து இருக்குது. இது உடலுக்கு தேவையான ரத்தத்தை உற்பத்தி செய்து இரத்த சோகையை வந்து போக்கும். பாலிஃபினாயில் இதில் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். சுவாச நோய்களையும் வரவிடாமல் தடுக்கும். சளி, இருமல், ஜலதோஷத்துக்கும் சிறந்த மருந்துன்னு கூட சொல்லலாங்க. மூளை செயல்திறனையும் நினைவாற்றலையும் அதிகரிக்க வைக்கிறதுக்கும் இதில் உள்ள நார்ச்சத்து பார்த்திங்கன்னா சர்க்கரையோட அளவை கண்ட்ரோல் பண்ணும். இந்த பட்டையில் உள்ள சத்துக்கள் புற்றுநோய் செல்கள் வளர்ச்சி வந்து தடுக்குங்க. உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உதவும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பாதாம் எடுத்துக்கோங்க. பாதாம் வந்து நிறைய எடுத்து சாப்பிடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஒரு மூணு பாதாம் எடுத்துக்கிட்டால் கூட போதுங்க. இதை பார்த்தீங்கன்னா முழுமையான சத்தும் கிடைக்கணும் அப்படின்னா பாதாமை முதல் நாள் நைட்டே ஊற வச்சிடணும். தோலை இதை முதல் நாள் நைட்டே ஊற வச்சிங்கன்னா மறுநாள் காலையில் தோல் வந்து ஈஸியாக வந்துடும். ஸோ தோலை உரிச்சிட்டு அந்த பருப்பு மட்டும் லேசாக இடிச்சிட்டு வந்து நீங்கள் பாலில் சேர்த்துக்கணும். அதை லே அந்த தோல் லேசாக அந்த தோலை ஊற வச்சிட்டிங்கன்னா தோல் வந்துடும். அந்த பருப்பு மட்டும் லேசாக வந்து தட்டி ஒரு டம்ளர் பசும்பாலில் கொதிக்க அதில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை வடிகட்டி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கணுங்க. இதை தொடர்ந்து ஏழு நாளைக்கு ஃபாலோ பண்ணணும். பாதாம்லேயும் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. பாதாமை பாலில் கலந்து குடிச்சிட்டு வரும்போது நம்ம உடம்புல ஒரு விதமான இரத்த ஓட்டம் வந்து இருக்கும். அது வந்து சீரான முறையிலையும் இருக்குங்க. அதே மாதிரி ரத்தத்தில் சரியான அளவில் வந்து எடுத்துக்கிடும் போது எல்லாமே எல்லா சத்துக்களுமே வந்து உங்களுக்கு வந்து நல்லா கிடைக்கும். ரத்த வெள்ளை அணுக்கள் மற்றும் சிவப்பணுக்களில் ஏதாவது குறைபாடு இருந்தாலும் அதுவும் வந்து உங்களுக்கு சரியாயிருங்க. நம்ம உடம்புல உள்ள உடம்புல பார்த்திங்கன்னா பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய அந்த வெள்ளை மற்றும் சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கையை வந்து அதிகரிக்க வச்சு உடம்பை வந்து எப்போதும் புத்துணர்ச்சியோடு வச்சுக்கிறதுக்கு இந்த பாதாம் பாலை குடிக்கணுங்க. அதே மாதிரி மூளையை எப்போதும் சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கும் உதவுது. நரம்புகள் இயக்கத்திற்கும் பாதாம் பெரிதும் உதவுதுங்க. இந்த பாதாம் வந்து தீங்கி விளைவிக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாக்களை உடலில் சேரவே விடாது. பாதாம் கலந்த பாலை நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது இதயம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே வந்து வராதுங்க. அப்படியே வர்றது வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து குறைவுங்க. இதில் அதிக அளவு பாதாம் புரத அந்த பாதாமில் வந்து புரதம், கால்சியம் மற்றும் விட்டமின்ஸ்கள் வந்து இருக்கிறதுனால உடலில் உள்ள எலும்புகளையும் நரம்புகளையும் தசைகளையும் நல்லா உறுதி வாய்ந்ததாக மாற்றும். அதனால் மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, கைகால் குடைச்சல், கழுத்து வலி கழுத்து வலி இந்த மாதிரி வலிகள் வந்து உங்களுக்கு வரவே வராதுங்க. அதிக அளவு ஆற்றல் கிடைக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இதில் அதிகங்க. சர்க்கரை நோயாளிகள் இதை பயன்படுத்தும் போது ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோல் ஆகுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கசகசாங்க. அளவற்ற பயன்களை அள்ளி கொடுக்கக்கூடியது இந்த கசகசா. அதுக்காக வேண்டி இதை வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. ஸோ இந்த கசகசாவை வந்து கால் ஸ்பூன் அளவு மட்டுமே வந்து பயன்படுத்தணும். ஒரு டம்ளர் பசும்பாலில் வந்து இந்த கசகசாவை கால் ஸ்பூன் அளவு வந்து நீங்கள் போட்டு கொதிக்க வச்சு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் குடிக்கணும். தூங்க போகிறதுக்குன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே குடிச்சிடணுங்க. இந்த கசகசாவிலும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நியூட்ரிஷன்கள் இருக்குது. Vitamin C, iron, vitamin B six, magnesium, calcium, dietary fibre, அப்புறம் நேச்சுரல் சுகர், சோடியம், பொட்டாசியம் இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இந்த கசகசாவிலையும் இருக்குதுங்க. கசகசா கலந்த பாலை வந்து நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது நம்ம உடம்புல நம்மளாலேயே நம்ப முடியாத அளவுக்கு எனர்ஜி கிடைக்கும். ஒருவேளை வந்து இது வந்து சரி வேலையும் சரி சரியாக செய்ய முடியாமல் எப்போதுமே உடல் சோர்வாக இருக்கிற போது இந்த கசகசா கலந்த பாலை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா எப்போதுமே வந்து உங்களுக்கு வந்து நல்ல எனர்ஜி கிடைக்குங்க. இதில் வந்து இந்த இது இந்த கசகசா கலந்த பாலை குடிக்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து எனர்ஜி வந்து உற்பத்தி பண்ணும். இந்த ஹா இதில் பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் கசகசாவில் நிறையவே இருக்குதுங்க. அதே மாதிரி கால்சியம் சத்தும் அதிகமாக இருக்குது. இந்த கசகசாவில் நம்ம எலும்புகளோட வலிமைக்கு போதுமான அளவு சத்துக்கள் இருக்குது. இந்த கசகசாவில் இருக்கிற சத்துக்கள் பார்த்தீங்கன்னா மூட்டு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி இது எல்லாமே போகுது போகுதுக்கு வந்து நல்ல சத்துக்கள்லாம் கசகசாவில் இருக்குது. இந்த பாலில் கலந்து குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உடம்புல உள்ள நச்சுக்கள் வெளியேறுற தன்மையும் இந்த கசகசாவுக்கு உண்டு. கேன்சரையும் வந்து வரவிடாமல் விரட்டி அடிக்கிற தன்மையும் இருக்குது. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த கசகசா கலந்த பாலை வந்து நீங்கள் குடிக்கணுங்க. நல்ல தூக்கத்தை கொடுக்கும். இதில் ஏதாவது வந்து ஒன்று மட்டும் பாலில் கலந்து குடித்து தொடர்ந்து ஏழு நாளைக்கு இந்த மூணுமே வந்து பாலில் ஏதாவது ஒன்றை மட்டும் தொடர்ந்து ஏழு நாளைக்கு குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா அதோட முழு பயனும் கிடைக்குங்க. இது மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா உடம்புக்குமே நல்லது. அதே மாதிரி வந்து ஆண்களுக்கு அதிகமான வந்து நன்மைகளை செய்யக்கூடியது. ஆண்களுக்கு ஆண்மை சக்தியை பல மடங்கு உண்டு பண்ணக்கூடியது. கசகசாவும் சரி, லவங்கப்பட்டாவும் சரி, உங்களுக்கு பாதாம் சரி, இது மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா அளவற்ற நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடியது. ஆண்கள் இது வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே குடிச்சிருங்க. அந்த மாதிரி பசும்பாலில் கலந்து நீ கொதிக்க வச்சு குடிக்கும்போது உங்களுக்கு ஆண்மை சக்தி பெருகும். உங்களுக்கு நல்லா வந்து நீண்ட நேரம் உடலுறவில் ஈடுபடுறதுக்கு தேவையான சக்தியை அள்ளி கொடுக்கக்கூடியது. இதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். மூணுமே எடுத்துக்கிடணும்னு அவசியம் இல்லை. ஏதாவது ஒன்றை நீங்கள் வாரத்தில் ஒரு ஒரு வாரம் ஃபுல்லுமே எடுத்துக்கிடணுங்க. தொடர்ந்து ஏழு நாளைக்கு எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். எந்த ஒரு பக்க விளைவுகளுமே இல்லாதது. உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் மட்டுமே கொடுக்கக்கூடியது. உடலில் வரக்கூடிய எல்லா வலிகளையும் போக்கக்கூடியது. மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, கைகால் குடைச்சல், கைகால் வலி, உடல் வலி, உடல் சோர்வு, இரத்த குறைபாடு, நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு, ஞாபக மறதி, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையுமே வந்து போக்கக்கூடிய தன்மை இந்த மூணு பொருளையுமே இருக்குது. இந்த மூணு பொருளையும் பாலில் ஏதாவது ஒரு பொருளை ஏதாவது ஒரு பொருளை பாலில் கொதிக்க வச்சு தொடர்ந்து ஏழு நாளைக்கு வந்து நீங்கள் குடிக்கணுங்க. நல்ல பலன் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.